அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் 2:56 வரை, திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை சிறப்பான நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு சிறப்பான நேரங்களாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் உத்ராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை சிறப்பான நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நேரங்களாக அமைகிறது. மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை சகல சம்பத்துகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு சிறப்பான நேரங்களாக அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நேரங்களாக அமைகிறது. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் பண்ணுவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை சிறப்பான நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு கவனமாக இருக்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணுவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை சிறப்பான நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 2:56 வரை வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரங்களாக அமைகிறது. அதன் பிறகு ஆயில்யம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நேரங்களாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுவதால் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.